அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava aanmegam YouTube channel. ஜோதிட சாஸ்திரத்தில் தர்மதேவன் என போற்றப்படும் சனி பகவானை கண்டால் நம் அனைவருக்குமே பயம்தான். மற்ற எல்லா தெய்வங்களின் பார்வையும் நம்ம மீது படணும் அப்படின்னு வேண்டிக்குவோம். ஆனா சனியோட பார்வை மட்டும் படக்கூடாது அப்படின்னு எச்சரிக்கையா இருப்போம். இதனால அவருக்குரிய சனிக்கிழமையில அவருடைய கோபத்திற்கு ஆளாகும் விதமான எந்த காரியத்தையுமே நாம யாருமே செய்ய மாட்டோம். மாறாக சனி பகவானுடைய அருளை பெறுவதற்கான எல்லா வழிபாடுகளையுமே செய்திருப்போம். சனிக்குரிய சனிக்கிழமையில சனி பகவானால ஏற்படும் தொல்லைகள் கஷ்டங்கள்ல இருந்து விடுபட ஆஞ்சநேயர் வழிபாடு ரொம்ப உகந்ததாகவே கருதப்படுது. அனுமனை வழிபடுபவர்களுக்கு அனுமனின் அருளுடன் ராமரின் அருளும் கிடைக்கும். அனுமனை சிவனின் ருத்ர அம்சம் அப்படின்னு அழைப்பதுண்டு. அதனால அவரை சிவ விஷ்ணுவின் அம்சமாகவும் பக்தர்கள் கருதி வழிபடுகிறார்கள். சனிக்கிழமையில இப்ப நான் சொல்ற முறைப்படி நீங்க அனுமனை வழிபட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா சனியோட பாதிப்பிலிருந்தும் நீங்களாம் உங்க வாழ்க்கையிலையும் முன்னேற்றத்தோட இருக்கலாம். நவ கிரகங்கள்ல வலிமையான கிரகமாக திகழ்பவர் சனி பகவான். சனியை போல் கொடுப்பவரும் இல்லை, சனியை போல் கெடுப்பவரும் இல்லை. குரு கொடுப்பதை சனி தடுப்பார், சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? இந்த பழமொழியை எல்லாருமே கண்டிப்பா கேள்விப்பட்டிருப்பீங்க. சனி பகவானின் வலிமையையும் குணத்தையும் அனைவருக்கும் விளக்குவதற்காகவே இந்த பழமொழி சொல்லப்பட்டிருக்கு. ஒருவர் முற்பிறவியிலும் இந்த பிறவியிலும் செய்த பாவ புண்ணியங்களுக்கேற்ப நன்மை தீமைகளையும் வாரி வழங்கக்கூடியவர் தான் சனி பகவான். பெரும்பாலும் ஒவ்வொரு மனிதனின் வாழ்க்கையிலும் சனியின் விளைவுகளை எதிர்கொள்ளும் ஒரு காலகட்டம் வரும். ஏழரை சனி மற்றும் சனி மகாதசி ஆகியவை ஒரு மனிதனின் வாழ்க்கையில சனி கிரகம் தீங்கு விளைவிக்கும் தாக்கங்களை தரும் ஒரு முக்கியமான காலகட்டமாகவே கருதப்படுது. ஜாதகத்தில் சனி இருக்கும் வீடு, அவரின் நிலை ஆகியவற்றை பொறுத்தே அந்த நபரின் வாழ்க்கை எப்படி அமையும் அப்படின்னு சொல்லப்படுது. சனியின் மோசமான அமைப்பு மனிதனை இன்னல்கள், நிம்மதியின்மை போன்ற நிலைக்கு தள்ளிடும். அதே சமயம் சனி பகவான் லாபத்தை தரும் இடத்தில் அமர்ந்து வந்தால் அந்த நபர் செல்வ வளமும் ராஜ யோகமும் பெற்று வாழ்வாங்க. சாதாரண மனிதர்கள் முதல் கடவுள் வரை சனி பகவானால் பிடிக்கப்பட்டு படாத பாடுபட்ட கதைகளை நாம கண்டிப்பா கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் சனி பிடிக்காத கடவுள்களான விநாயகரையும் அனுமனையும் வழிபட்டால் சனியால் ஏற்படும் தொல்லையில் இருந்து விடுபடலாம்னு சொல்லப்படுது. ஒரு மனிதனுக்கு ஜாதகப்படி சனி பகவான் தாக்கம் இருக்கும் போது அவர் அனுமனை வணங்கணும் அப்படின்னு சொல்லப்படுதுண்டு. அனுமன் சங்கட மோச்சன் என்று அழைக்கப்படுறார். ஏன்னா அவர் தன் பக்தர்களை அனைத்து விதமான சங்கடங்களில் இருந்தும் விடுவிக்கிறார். சங்கடம் என்றால் தொந்தரவுகள், பிரச்சனைகள்னு சொல்லப்படுதுங்க. அனுமன் மிகுந்த ஆற்றல் மிக்கவராக இருந்தாலும் எப்பொழுதும் பணிவானவராகவே கருதப்படுகிறார்.
வாயு புத்திரனான இவர் சூரிய பகவானின் மாணவரும் கூட. அனுமன் தனது கல்வியை கற்று முடித்த பிறகு குருவான சூரிய பகவானிடம் குருதட்சணையாக அவருக்கு என்ன வேண்டும் என்று கேட்டார். சூரிய பகவான் குருதட்சணை எதுவும் வேண்டாம் என்று கூறிவிட்டார். ஆனால் அனுமன் வற்புறுத்தவே பின்னர் சூரிய பகவான் தன் மகனான சனி தேவனின் கர்வத்தை அழிக்குமாறு ஹனுமனை கேட்டுக்கொண்டார். ஹனுமன் சனிலோகத்திற்கு சென்று சனிதேவனை பார்த்து கர்வத்தை திருத்திக் கொள்ளும்படி கேட்டுக்கொண்டார். ஆனால் சனிதேவனோ கோபம் கொண்டு அனுமனின் தோளின் மீது தாவி ஏறி தனது முழு பலத்தையும் கொண்டு அனுமனை தாக்க முயற்சித்தார். அனுமன் தனது உருவத்தை மிக பெரியதாக அதிகரித்துக் கொள்ளத் தொடங்கினார். அவர் மிகப்பெரிய உருவமாக ஆன பிறகு தோளிலிருந்து சனி பகவான் மேற்கூரையில் இடித்துக் கொண்டு நசுங்கினார். அது அவருக்கு அளவில்லாத வலியை ஏற்படுத்தியது. யாராலும் தப்பிக்க முடியாததாக கருதப்பட்ட சனிதேவனின் கர்வம் உடைந்தது. அவர் அனுமனிடம் மன்னிப்பு கோரி தனது சக்திகளால் அனுமனின் பக்தர்களை ஒருபோதும் பாதிப்பதில்லை என்ற வரத்தை அளித்தார். பக்தியில் சிறந்தது ஹனுமன் பக்தி. ஸ்ரீ ராமபிரான் மீது அத்தனை அன்பும் பக்தியும் கொண்டிருந்தவர். அதனால்தான் பல ஆலயங்களிலும் கைகூப்பிய நிலையில் சந்நிதி கொண்டிருக்கும் அனுமனை தரிசிக்கிறோம். ராமர் பெயரை மனதில் சொல்லி வணங்குவதே ராமநாத வழிபாடாகும். இந்த முறையில் ஆஞ்சநேயரை வழிபாடு செய்வது மிக்க நல்ல பலன்களை தரும். ஹனுமனுக்கு வெண்ணெய் காப்பு சாற்றி வழிபட்டால் சாற்றிய வெண்ணெய் உருகுவதற்குள் கஷ்டங்கள் நீங்கி நினைத்த காரியங்கள் கைகூடும் என்பது ஐதீகம். துளசி மாலையும் வெற்றிலை சுருள் மாலையும் ஆஞ்சநேயருக்கு ரொம்ப விசேஷமா கருதப்படுது. எனவே சனிக்கிழமையன்று வெற்றிலை மாலையை சாற்றி ஹனுமன் கவசம் படித்தால் எதிரிகள் பயம் நீங்கும், தடைப்பட்ட காரியங்கள் இனிதே நடந்தேறும். ஹனுமனுக்கு துளசி மாலை சாற்றி வழிபட்டால் சனீஸ்வரனின் பாதிப்புகளில் இருந்து விடுபடலாம். ஹனுமனுக்கு திராட்சை பழம் ரொம்பவே பிரியமான ஒரு நிவேதன பொருள். இந்த திராட்சை பழத்தை வைத்து ஹனுமனுக்கு ஸ்ரீராமஜெயம் எழுதிய காகித மாலை, முன்னாடிலாம் எல்லா கோவில்கள்லையும் பார்த்திருப்பீங்க, ஸ்ரீராமஜெயம் எழுதிய காகித மாலையத்தான் ஹனுமனுக்கு போட்டிருப்பாங்க. ஆனா இப்ப சில கோவில்கள்ல அதை போட அனுமதிக்கிறது இல்லை. ஆனா நீங்க முறையாக போய் கேட்டு அங்கேயே உட்கார்ந்திருந்து எழுதி சுத்தபத்தமா போட்டீங்கன்னா கண்டிப்பா ஏத்துக்குவாங்க. காகித மாலை, ஸ்ரீராமஜெயம் எழுதிய காகித மாலை சாற்றி திராட்சை பழத்தை நிவேதனமாக சனிக்கிழமையில் வைத்து ஹனுமனை வழிபட்டால் உங்களுக்கு வெற்றி மீது வெற்றி கிடைக்கும். உங்கள் தடைகள் நிச்சயமாக நீங்கும். இப்ப நான் சொன்ன எளிமையான இந்த பரிகாரத்தை சனிக்கிழமையில செய்யுங்க. இந்த பரிகாரத்துல உங்களுக்கு சந்தேகம் இருந்தாலும், பூஜை பொருட்கள், ஜெபமணி மாலைகள் உங்களுக்கு தேவைப்பட்டாலும் அக்ஷய பாத்திரம் உணவளிக்கும் திட்டம் ரூபாய் 30 மட்டும். இந்த திட்டத்தில் எங்களோடு இணைந்து ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்க விரும்பினாலும், ஆடி அமாவாசை அன்று முன்னோர் சாபம் நீங்க, பித்ருதோஷம் நீங்க ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்க விரும்பினாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. இன்னும் எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர காத்திருக்கு. அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவினை நிறைவு செய்து கொள்கிறேன். ஹனுமனின் அருளாலும் மகா பெரியவாவின் அருளாலும் நல்லதே நடக்கட்டும்.